சூப்பர் ஸ்டார் rajinikanth தான் அரசியலுக்கு வர்றது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா நான் அரசியலுக்கு வரல அப்படின்னு அறிக்கை விட்டு சீரியஸ் பாலிடிக்ஸ்ல இருந்து எஸ்கேப் ஆகியிருக்காரு. அப்பப்போ அரசியல் கேள்விக்கு பத்திரிகையாளருக்கு பதில் அளிச்சுட்டு வந்த rajinikanth அதுக்கப்புறமா அரசியல் கேள்விக்கு கேட்க வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாரு. இப்படியான நிலையில சமீபத்தில் இவர் வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோல மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா குறித்து பேசியிருக்கிறது அரசியல் தளத்துல கவனம் பெற்றிருக்கு. இது தொடர்பா பத்திரிகையாளர் மணி பேசும்போது rajinikanth குறித்து கடுமையாவே விமர்சிச்சிருக்கிறாரு. பத்திரிகையாளர் மணி அளிச்சிருக்கக்கூடிய பேட்டியில rajinikanth அவ்வப்போது தன்னோட இருப்பை காட்டிக்கிறதுக்காக மட்டுமே இது மாதிரியான செயலை ஈடுபட்டு இருக்காரு. வீடியோவை வெளியிடுறாரு, ட்விட்டர்ல ஏதாவது பதிவிடுறாரு, செய்தியாளர்களுக்கு கேள்விக்கு பதில் அளிக்கிறாரு. rajinikanth குறிப்பிட்ட சம்பவம் வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விஷயம். பழசை இப்போ ஞாபகப்படுத்துறதுக்கு என்ன தேவை இருக்கு? rajinikanth தன்னோட இருப்பை காட்டிக்கிறதுக்காக சில விஷயங்களை சீரான இடைவேளை விட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. ஜெயலலிதாவுக்கு எதிராக தொண்ணூத்தி ஆறுல குரல் கொடுத்துட்டு அமெரிக்காவுக்கு ஓடிட்டாரு. கலைஞர் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமா தான் தமிழ்நாட்டுக்கு மறுபடியுமே வந்தாரு. rajinikanthுடைய அரசியல் எப்போதும் நேரடியான அரசியலா இருந்ததே கிடையாது. எதையாவது கொளுத்தி போடுவாரு, பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சா பின்வாங்குவாரு, பதுங்குவாரு, இல்ல நாட்டை விட்டே ஓடுவாரு. இப்போதைக்கு rajinikanth பேசியிருக்கிற விஷயம் வந்து முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையா தான் பார்க்கப்படுது. அப்போ ஜெயலலிதாவை விமர்சனம் செஞ்சாரு. இப்போ அதிமுக வாக்கு வங்கியை கூல் டவுன் செய்யறதுக்காக இது போல பேசியிருக்கிறாரு. மொத்தத்துல rajinikanth ஒரு காலத்துல பெருங்காய டப்பா தான். இப்போ அதுல ஒண்ணுமே கிடையாது. rajinikanthுக்கு இப்போ எந்த மக்கள் செல்வாக்கும் கிடையாது. அவரோட குடும்பத்துல இருக்கவங்களே அவர் ஓட்டு போடுவாங்களா அப்படின்னு தெரியாது. இந்த அளவுக்கு தான் rajinikanthுக்கு செல்வாக்கு இருக்கு. rajinikanthுடைய இது போல பேச்சுகளை வந்து முக்கியமானதா எடுத்துக்க வேணாம், இந்த மாதிரி எல்லாத்தையும் தவிர்த்துடுங்க அப்படின்னு. முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடைபெற்ற விஷயத்துல இப்போ விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கதை தான். இது ஃபர்ஸ்ட் என்ன அரசியல், அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டு வராம போனவர் உங்களுக்கு எதுக்கு பொது விஷயங்கள் மேல அக்கறை? அரசியல் பேசினா அது சீரா இருக்காது. இவருக்கு பொறுப்புணர்வு வேணாம், எதுவும் வேணாம். சினிமாக்காரன் சினிமாக்காரனா இருந்தாலே போதும். நீங்க சமூகத்தை பத்தி பேசினாதான் கோவமே வருது. சினிமாக்காரனோட புத்தி சொல்லக்கூடிய அளவுக்கு தமிழ்நாடு கிடையாது. சினிமாக்காரர்கள் அவங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டு போனாலே போதும். அரசியலுக்கு வரேன்னு விரும்புறவங்க வெளிப்படையாவே வரணும். விஜய், சீமான் போல வெளிப்படையா அரசியலுக்கு எந்த சினிமாக்காரரா இருந்தாலும் சரி, அது சூப்பர் ஸ்டாரோ உலகநாயகனோ யாரா வேணாலும் இருக்கட்டும், அவங்க புத்தி சொல்ற அளவுக்கு தமிழ்நாடு இல்ல. அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைமுறை இளைஞர்களே ஏமாற்றியவர் தான் rajinikanth. எந்த சமூக பொறுப்பும் இல்லாம படங்கள்ல நடிச்சு அது மூலமா பல கோடி பார்த்தவர் rajinikanth. எந்த விஷயம் குறித்து பேசுவதற்கும் உரிமையோ அருகதையோ rajinikanth கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. இவருடைய இந்த பேச்சு ரஜினி ரசிகர்களுக்கு ஷாக் கொடுக்க விதமா அமைஞ்சிருக்கு. இது குறித்து உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.